ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து குக்கரில் எப்படி நம்ம பொங்கல் செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இன்னும் ஒன்று, சமையலை பார்த்து சமையல் செய்கின்ற சமையல் பிரியர்களுக்கு முதல்ல வணக்கம். ஏன்னு கேட்டால் ரொம்ப பேர் யூடியூப்பை பார்த்து நிறைய சமையல்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன் ஒரு காலத்தில் நானே யூடியூப் பார்த்துலாம் நிறைய சமையல் செஞ்சுருக்கேன். அதனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூடியூப்லாம் நான் போய் வீடியோ பார்த்துட்டு நான் செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா 100% ஃபெயிலியர் ஆகிடும். ஏன்னு கேட்டாக்கா அவங்க செய்கிற முறையை வந்து ஒழுங்காக சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு பொங்கல் செஞ்சாலும் சரி தான், பிரியாணி செஞ்சாலும் அதனுடைய அளவு தரத்தை வந்து சொல்லுவாங்களே தவிர வேக வைக்கிற நேரமும் எப்படி திரும்ப தாளி போட்டு செய்யணுன்றதெல்லாம் ஒழுங்காக தெளிவாக சொன்னது கிடையாது. ஏன்னா இப்போ என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து பொதுவாக நான் சமையலுக்கு போனாலும் சரி தான், கிராமத்தில் நம்ம கிராமத்தில் எப்படி சமைக்கிறவங்களும் சரி தான், நாங்கள் ரெண்டையுமே மேக்ஸ் பண்ணி தான் போட்டிருப்பேன். இதில் வந்து நீங்கள் ஈஸியாக வீட்டில் வந்து பொங்கல் எப்படி செய்யலாம், அதாவது ரொம்ப பேர் வந்து இருக்கிற டவுட் என்னென்னு கேட்டாக்கா பொங்கல் வந்து ஒன்று அரிசியாகவே, அதாவது சாதமாகவே இருக்கும், குழையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி தண்ணியாகிடும், பொங்கல் பொங்கலாகவே இருக்காது. இது ரெண்டுக்கும் மேட்சிங்காக தான் இப்போ நான் இந்த பொங்கலை செய்ய போகிறேன். இந்த வீடியோவில் பாருங்கள். அதாவது பொங்கல் செய்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி அளவு தேவை, அதாவது குக்கரில் வந்து எத்தனை விசில் வச்சாக்க நம்ம பொங்கல் வந்து நல்லா பதமாக இருக்கும், வெந்து போய் நல்லா குழைய எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்ப்போம், ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
பொங்கல் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு சேறு பச்சரிசியை எடுத்துக்கலாம். எந்த படியால் அரிசி எடுத்தோமோ அதாலே கால் சேறு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். முதல்ல பாசிப்பருப்பையும் பச்சரிசியையும் அரை மணி நேரம் ஊற வச்சிக்கலாம். பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ குக்கரில் பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பச்சரிசியையும் பாசிப்பருப்பு கூடவே சேர்த்துக்கலாம்.
இந்த படியால் ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். இந்த படியால் ஒரு படி அரிசி அப்படின்னா இதில் 3 படி தண்ணி வைக்கணும். பாசி பருப்பு கணக்கு இல்லை, இதில் 3 படி தான் தண்ணி வைக்க போகிறேன். நல்லா பாருங்கள், 2, 3, இதெல்லாம் 3 படி தான் தண்ணி வைக்க போகிறேன். தண்ணி வச்சுட்டேன் இருக்கும். இங்கே பாருங்கள், தேவையான அளவு உப்பை இப்போவே சேர்த்துருங்க. திட்டமாக உங்களுக்கு எவ்வளோ உப்பு சேர்த்து சாப்பிடுவேன் அப்படின்றத நீங்களே கரெக்டாக அதை சேர்த்துக்குங்க. ஏன்னா உப்பு வந்து ஒருத்தர் ஒருத்தருங்க ஒரு ஒரு விதமாக சாப்பிடுவாங்க. எங்களுக்கு வந்து வச்சுக்கலாம். குக்கர் இல்லாத மெத்தடை நான் சொல்கிறேன் எப்படி செய்யணும்னு. பாருங்க, ஓகே. குக்கர் விசில் மாட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக மாட்டணும். ஏன்னு கேட்டாக்கா இதில் அடுப்பு இருந்து போச்சுன்னா குக்கர் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இதை க்ளீனாக பார்த்துட்டு தான் மாட்டணும். அவ்வளோதான். இப்போ அடுப்பில் வச்சு 4 விசில் விட்டுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து 4 விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் 4 விசில் விட்டு தான் நான் இப்போ குக்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் பிரிக்க போகல. இப்போ நம்ம எப்போ பிரிக்கிறோன்னு கேட்டாக்கா இந்த மிளகு ஜீரகத்தெல்லாம் கருகாமல் தாளி போட்டு லாஸ்ட்டாக தான் பிரிக்க போகிறேன். ஏன்னு கேட்டாக்கா இப்போ இந்த 4 விசில் வந்த பிறகு உடனே பிரிச்சிட்டிங்கன்னா அது நம்ம நினைக்கிற மாதிரி அந்த அந்த குழ குழப்பில் இருக்காது. இந்த தம்மு, அதாவது அந்த விசிலில் அந்த உள்ளே இருக்கிற ஏர் வந்து விசில் வழியாகவே நம்ம பிரிக்காமல் அப்படியே அழகாக தம் ஆகிடும் ஃபுல்லாமே. இந்த தாளிப்பு போட்டுட்டு நம்ம போய் பிரிக்கும் போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தாளிப்பு போட்ட பிறகு நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
வாணலில் 100 கிராம் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். 25 கிராம் மிளகு, 25 கிராம் சீரகம், ஒரு துண்டு நறுக்கிய இஞ்சி, ஒரு பிடி கருவேப்பிலை, தேவையான அளவு பெருங்காயத்தூள், மல்லித்தழை. வாணலில் மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளை சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், குக்கரில் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பொங்கல் வெந்திருக்குங்க. மிளகு சீரகம் நம்ம ஆல்ரெடி தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை பொங்கலோடு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கிண்டும் பொழுது நல்லா நசுக்கலாக கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் மிளகு ஜீரகத்தோட வாசனை பொங்கலில் இறங்கி சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும்.
சுவையான பொங்கல் தயாராகிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சுவைச்சி பார்த்துடலாம்.
பொங்கல் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலு, அம்மா பிரமாதமாக இருக்குது. அதுக்கு நாங்கள் பொங்கலுக்கு சாம்பார் வச்சுருக்கோம், சட்னி செஞ்சுருக்கோம், எல்லாமே வேறு லெவல். கொஞ்சம் சட்னி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.